வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் Archchuna. இது வந்து முக்கியமான எவிடன்ஸுகள் நான் லைவில் போட்டு தான் ஆகணும். ஏனென்றால் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அரசியலில் எதுவும் நடக்கலாம். மேபி இந்த விஷயம் நான் பப்ளிக்கில் போடலைன்னு சொன்னால் சச்சமயம் இந்த ஃபோனுகள் பிடுங்கப்பட்டு போலீஸாரால் வந்து ஃபோனுகள் பிடுங்கப்பட்டு ஏதாவது வேலை செய்வினமாக இருந்தால் அது வந்து எனக்கு இப்போ இந்த நாளைக்கு எனக்கு ப்ரூவ் பண்ண போயிடும். நான் வந்து எனக்கு வந்து மன்னார் வைத்தியசாலையில் வைத்தியர் அசாத்தாலையும் வைத்தியர் ஜோகேஸ்வரனாலையும் மற்றது அங்கே இருக்கிற சீஃப் செக்யூரிட்டியாலையும் போடப்பட்டது வந்து அத்துமீறி வைத்தியசாலைக்கு நுழைந்து அரசாங்க வேலைக்கு இடையூறு ஏற்படுத்தியமே என்று அதை சார்பாக எடுத்துக்கொண்டு எங்களுடைய சுகாதார அமைச்சில் வந்து என்ன கட்டாய விடுமுறைக்கு அனுப்புறதுக்குரிய சகல வேலையும் செய்து கொண்டு என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். சந்தோஷம், நீங்கள் அனுப்ப தேவையில்லை, அது நானே போகிறேன். எனக்கு உங்கள்ட்ட வேலை தேவையில்லை, வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் நான் இந்த ரெக்கார்டிங்கை போடணும். இந்த ரெக்கார்டிங் வந்து டாக்டர் அசாத்துக்கு வந்து ஜூலை 1ஆம் தேதி நான் கதைச்சிருக்கிறேன். அவருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நான் வந்து கொண்டிருக்கிறேன், வந்திருக்கிறேன் வைத்தியசாலைக்கு, நீங்கள் வைத்தியசாலைக்கு வாங்கோ என்று சொல்லி அவரோட பெர்மிஷன் எடுத்துகிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்ற ஒரு இதையும், மற்றது ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நான் போனதுலேருந்து வெளியும் வரைக்கும் நான் ஒருத்தருடைய பிரச்சனை படையில் வேலையை குழப்பையில் என்றதையும் ரெண்டையும் நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். இதை நான் லைவில் போடலைன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு நீதிபதிக்கு போக மாட்டுது. நீதிபதி அவர்கள் போய் நான் சொல்லக்கூடிய நிலைமையிலும் இருக்காது. அதனால் இந்த ரெக்கார்டிங்கை நீதிபதி அவர்களுக்கு கொண்டு போக வேண்டிய பொறுப்பு என்னுடன் சார்ந்த லோயஸ்மாருக்கு தான் இருக்குது. பட் அதை அவர் செய்வினமான்றதெல்லாம் எனக்கு சந்தேகம். அரசியல் நல்லா பூந்து விளையாடுது. அதனால் நான் இது பொதுமக்களுக்காக இதை போடுறேன். அன்று இரவு எனக்கு நானுக்கும் டாக்டர் அசாத்தும் கதைச்ச ரெக்கார்டிங் இதை நான் இதை போடுறேன். 1 மினிட், நீங்கள் இதை கேட்டு பார்க்கலாம். ஒரு நிமிஷம்.
உங்களுடைய கேள்விகளுக்கு ஏதாவது பதில் தேவைண்டா சொல்லுறேன். But wait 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 wait. Okay, wait, அது கணக்க ரெக்கார்டிங் இருக்கிறபடியா சர்ச்சில் வருது இல்லை. வெயிட், எதுக்கு நான் சர்ச் பண்ணி பிடிப்போம். ஓகே வெயிட், பேரில் சர்ச் பண்ணுவோம். Okay, Azad mobile number 071 77 18. Okay, அந்த நம்பரில் போய் அங்கே தேடுவோம். சர்ச்சில் 071 77 18.
அசாத் நானா? குட் ஆஃப்டர்நூன். நான் டாக்டர் Archchuna கேட்குறேன்.
எங்க? ஆ.
எங்கே? வெயிட், எங்கே? நான் தான். வெயிட், வாரன் அசாத் நானா. இந்த ரெக்கார்டிங் வந்து ஓகே, இதுதான் சொல்கிறது ராசா, ஒருத்தரை நம்பக்கூடாது. இந்த ரெக்கார்டிங்கள் சிலது நான் பப்ளிக்காக போட்டு காட்டணும், ஏனென்றால் நிரூபிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. சரிதான், இது கோர்ட்ஸில் போய் ஒரு குற்றம் செய்யாத ஒருத்தன் நிரூபிக்கணுங்க ஸ்ரீலங்காவில் நிரூபிக்கிறது சரியான கஷ்டம். இரவு இதில் பாருங்கோ, வெயிட், இரவு 10:12க்கு மன்னாரில் இருந்து நான் இங்கே மன்னார் டிரெக்டரோட கதைச்ச இது நீங்கள் பார்க்கலாமா? பார்க்கலாம், கேட்கலாம். அப்போ உங்களுக்கு தெரியும் அவ எனக்கு மேலே கள்ள வழக்கு தான் போட்டிருக்கணும்.
அசாத்னா, குட் ஆஃப்டர்நூன். நான் டாக்டர் Archchuna கேட்குறேன்.
எங்க?
ஹாஸ்பிட்டலில் நிற்கிறேன், உங்களோட ஹாஸ்பிட்டலில் நிற்கிறேன். வரையலுமா?
என்ன என்ன அர்ஜுனா?
வெளியில நிற்கிறீங்களா இல்லை வெளியில நிற்கிறீங்களா?
இல்ல சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஆ ரைட். அந்த டெத் ஒன்று நடந்திருக்கு, அதான் நீங்கள் அந்த இது எல்லாத்தையும் பறிச்சிருக்கிறீங்களா மட்டும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதான்
பறிக்க யார் சொன்ன பறிக்க?
அதாவது அந்த ரெக்கார்ட்ஸ்.
பேஷண்ட் சைட் சொன்னாங்க.
இல்ல
நீங்கள் அதை பறிக்க தேவையில்லையாண்ணா?
பறிக்கையில எந்த கஸ்டடியில அவங்களோட இது என்ன டயக்னோஸ் கேட்டா கிளினிக் ஃபாலோ அப் ஏதோ இருந்தேன் சிஸ்டர்ஸ் வந்து நான் கஸ்டடியில வச்சிருக்கேன்.
ஏதோ இருந்தேன்னு சொல்லிடலாம் தானே. நீங்கள் உங்கள்ட்ட நீங்கள் டிரெக்டர் தானே இல்லையா?
ஓ, என்ன பிரச்சனை?
என்ன டாக்குமெண்ட் உங்கள்ட்ட இருந்தது?
இல்ல எனக்கு தந்தவங்க போர்டில் அவங்களோட இருந்து எந்த கஸ்டடியில இருக்கு, எனக்கு எங்கட கஸ்டடியில இருக்கு டாக்குமெண்ட்ஸ்.
என்ன டாக்குமெண்ட் உங்கள்ட்ட இருந்தது? உங்களோட கஸ்டடி நீங்கள் ஒரிஜினலில் ஃபோட்டோ காப்பி எடுத்துருக்கலாமே.
எந்த கஸ்டடியெல்லாம் இருக்கும். அது விளங்கையில
ஒரிஜினல் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஃபோட்டோ காப்பி எடுத்துருக்கலாமே. நீங்கள் ஓல்ட்ட பண்ணீங்களே டாக்குமெண்ட்.
ஓ, அப்படித்தான். அப்படி ஓல்ட்ட பண்றத பத்தி அப்படி இல்லை. அவங்களுக்கு இன்குவாரிக்கு வர சொல்லி நான் கோல் எடுத்து அவங்க சொல்லிக்க நானும் சொன்னேன்னா மண்டே வர சொல்லியிருக்கிறோம்.
மண்டே செய்கிற விஷயமே இல்லையா? இது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் தானே. அப்போ நீங்கள் இவ்வளோ ஆழம் எடுத்துருக்கீங்களே, இப்போ டெத் நடந்த எவ்வளோ நாள்? இப்போ
இல்ல அது எம்எம்சிஹெச் கூட ஹேண்ட் ஓவர் பண்ண தான் கொடுத்துருக்கு அவங்களோட டாக்குமெண்ட். ஆனா மற்றதெல்லாம் எந்த கஸ்டடிலாம் இருக்கு டாக்குமெண்ட்.
அது ஒரிஜினல் டாக்குமெண்ட் நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாமே. ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஏன் நீங்கள் எடுத்தீங்க உங்களோட ஹாஸ்டடிக்கு? அது நீங்கள் ஓல்ட்ட பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
நாங்க எடுக்க இல்லை, அது நாங்க ஒருத்தரும் எடுக்க இல்லை.
உங்களுக்கு ஏற்கனவே சமாந்தரையில் உங்களுக்கு எதிராக வழக்கு போய் கொண்டிருக்கு அசாத் நானா.
இல்ல, நாங்க ஒருத்தரும் எடுக்க இல்லை. அது போர்ட்ல இருந்தேன்னு சொல்லி சிஸ்டர் வச்சுன்னா நான் தான் இப்ப அதை கொடுக்கறதுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணி நான்
இல்லை நீங்கள் திருப்பி பேஷண்ட்டை கால் பண்ணியிருக்கிறீங்களே, நீங்கள் திருப்பி பேஷண்ட்டை கால் பண்ணியிருக்கீங்க வாங்க தர சொல்லி, அதுவும் ரெக்கார்டிங் இருக்கு என்னோட.
இல்ல அது சரி. அது வந்து நாங்க இது இன்ஃபார்ம் பண்ணி இன்குவாரிக்கு வாங்க அந்த டைம்ல கொடுக்குற மாதிரி சரியா?
இல்லை நீங்கள் அப்போ நீங்கள் வேண்டி இருக்கிறீங்கன்ற அர்த்தம் அப்படின்னா
நாங்க வேண்டையில போர்ட்ல கிடந்தது அவங்க கிடந்தது போர்ட்ல பேஷண்ட்.
அப்படி போர்டில் கிடக்குமா? நான் போர்டில் கிடக்காது. நானும் ஒரு MBBS doctor, MSc medical admin.
ஓ, நீங்க சரி, எல்லாம் சரி, நீங்க சொல்ற எல்லாம் சரி. போர்ட்ல கிடந்தேன்னா போர்ட்ல இருந்தா தான் உனக்கு சிஸ்டர் எங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண நான் அதை சேஃப்டிக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து இப்ப அதை அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு தான் கொடுத்துரு.
ரைட், ஓகே. அப்படியா?
இப்ப என்ன என்ன வந்த என்ன என்ன செய்யணும்?
நீங்கள் வரண்டா வரலாம் ஹாஸ்பிட்டல். நான் போர்டை பார்க்கலாமா? நான்
போர்டை போய் என்ன செய்ய என்ன என்ன செய்ய
நான் கேட்குறேன், போட்டை பார்க்கலாமாண்டு.
போர்டை பார்க்க நானும் எம்பிபிஎஸ் டாக்டர் தானே.
ஓ, பிரச்சனை இல்லை.
என்ன எம்எஸ் இல்லை, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண தான் எடுத்தேன்.
பிரச்சனை என்றால் இப்ப அப்படித்தானே?
நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிற்கிறேன்.
இல்ல அதான் என்ன என்ன என்னத்தை என்ன செய்ய போறீங்க?
ஏன்னா நீங்கள் உங்களுக்கு எக்கச்சக்கமா கேஸ் இருக்கு அண்ணா ஆல்ரெடி.
அப்படியா?
ஓ,
மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்குதுல?
என்ன இருக்குன்னா டெத் ஒன்று இருக்கு.
ஓ, டெத் அதை மூடி மறைக்க தேவையில்ல. அது ப்ராப்பரா பீடியால அப்பாயிண்ட் பண்ணி மினிஸ்டரால கமிட்டி
என்ன இன்கொயரி இது வரைக்கும் என்ன இன்கொயரி எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் என்ன இன்கொயரி எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் என்ன இன்கொயரி எடுத்திருக்கீங்க? என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க?
ஆக்ஷன் எடுக்கிறது இன்குவாரி எப்ப நடக்குது? மண்டே இருக்கு. அடுத்த மினிஸ்டரால
எப்போ டெத் நடந்தது? அண்ணா எப்போ டெத் நடந்தது?
இல்ல அது FHPA team போட்டுருக்கு, பிடியால.
எஃப்ஹெச்பி டீம் மெட்டர்னல் டெத் ரிவ்யூ செய்திருக்கீங்களா? அதுக்கு முன்னே?
அதெல்லாம் முடிஞ்சது, அது முடிஞ்சது, அதெல்லாம் முடிஞ்சது.
ஆ ரைட். அப்போ நீங்கள் இது போலீஸுக்கு எடுக்கல மெட்டர்னல் டெத்து?
போலீஸுக்கா அது போஸ்ட்மார்ட்டம் செய்து தானே இருக்கு.
ஓ, டெத் தானே இது, மெடிக்கல் நெக்லிஜென்ஸ். நீ விளங்கல சார் நானா?
போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் செய்து தானே இருக்கு.
இல்லை, அது வளமையாக செய்கிறது. நாங்கள் பார்க்காத போஸ்ட்மார்ட்டம் வேண்டாம். நாங்கள் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் காலேஜ் எவ்வளோ போஸ்ட்மார்ட்டம் பார்த்துருக்கோம்.
நீங்க பார்க்க இல்லை, அது கன்சல்டன் செய்திருக்கிறார்.
அது அதே கன்சல்டன்ட் எதிராக தானே கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து கொண்டிருக்கு போய் அங்கே எஃப்னாலையும்.
அது சரி சரி.
சரி அண்ணா, ஓகே ஓகே.
நின்று நான் காய்க்க விரும்பல.
There is a procedure, no, they will do.
இதான் N number. உங்களோட மற்ற நம்பருக்கு அடிச்சுன்னா நீங்க ஆன்சர் பண்ணல. இந்த நம்பர் உங்களோட ஓபிடி தந்தவர்.
சரி, அதுல இல்ல உங்களோட நம்பர் இருக்கு.
இல்லை, நான் உங்களுக்கு கனகரம் காய்ச்சிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் இருக்கு என்கிட்ட.
ஆ ரைட். அது எனக்கு சேவ் பண்ணாட்டி எப்படி இருக்க போகுது?
எப்படி வசதி? கனகரம் காய்ச்சிருக்கேன், அந்த ரெக்கார்டிங்கும் இருக்கு. எப்படி வசதி அண்ணா?
ஆ சரி, நல்லா.
Okay, thank you, good night. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஓகே, இப்போது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலையில் அத்துமீறி வைத்திய கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தினாரா அல்லது வைத்திய கடமையா செய்தாத போது நான் அங்கே போனேனான்றது. மற்றது இவருங்களுடைய அசாத் நானா சொல்றார், நான் வந்து இது எல்லாத்தையும் நான் கோர்ட்ஸில் கொண்டே கோர்ட்ஸ் எவிடன்ஸ் ஆறுதலாக கொடுத்து இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் விழுவிடாம மதிப்புக்குரிய நீதி அதிகாரிகள் இதை யாராவது கொண்டே காட்டுங்கோ தயவு செய்து நான் கொடுக்குறேன். அப்பவே எப்படி வசதி தான். ரெண்டாவது மனநோயாளி என்று எல்லாம் சொல்றீங்களடாப்பா. இப்ப ஜோசிங்கோ, இப்பதான் விளங்கும் உங்களுக்கு. செத்ததொரு தமிழ் பிள்ளை. நான் மரியராஜனை கோடு எடுத்து எல்லாமே நான் போட்டு காட்டுறேன். அவனும் இப்போ உயிரோட இல்லை. அவன்டா நானும் இல்லாம போயிட்டேன்னு சொன்னா எங்கண்ட ஆன்மாக்கள் வந்து சாந்தி அடையாது. இப்ப சொல்லுங்க, அந்த கேஸ் நிக்குமா இல்லையாண்டு? ரைட், ஓகே. இப்ப இவர் எனக்கு சொல்லி இருக்கிறார் அசாத் நானா, அதாவது நான் வந்து அனுமதி இல்லாம வைத்தியசாலைக்குள் நுழைந்திருக்கிறேன் என்று. வைத்தியசாலைக்குள் அனுமதி இல்லாம நுழைந்தாரா வைத்தியர்? வைத்திய கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தினாரா? இந்த கேஸ் நிற்காது. எதுக்கு நான் ரெண்டாவதையும் போட்டு காட்டுறேன். இப்ப சொல்லுங்க அப்போ, நான் அரசியல் நோக்கத்தோடு தான் மன்னாருக்கு போனேனா இல்லையாண்டு அந்த எவிடன்ஸை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சரிதானே? நான் இதை போட்டு காட்டணும் என்னடா, என்னுடைய இருப்பு வந்து கேள்விக்குறியாயிட்டு அப்போ நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டேன்னு சொன்னால் என்னை பற்றி கூட கதைக்கக்கூடாது. எங்களுக்காண்டு செத்து செய்த தலைவனையே தூட்டுறங்கன்னு தமிழினம். நாங்கள் இல்லையேன்னு சொன்னால் தூட்டுமா இல்லையா? சரி, தூட்ட முன்னம் உண்மையில சொல்லி போட்டு போவோம்ன்றதே யோசிக்கிறேன். ரெண்டாவது பேர் சொல்லிக்கிறேன், நான் முதல்ல பேரோட கதைக்கல என்று சொல்லி அதையும் நான் சொல்றேன் இன்னொரு லைவ்ல. அப்பதான் உங்களுக்கு உண்மை விளங்கும். கம் டு எனது லைவ், அப்பதான் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி அதை போடக்கூடிய ஈஸியாக இருக்கும். Thank you so much.